அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஆடி மாத பௌர்ணமியானது வந்திருக்கின்றது. அன்றைய தினம் ஏற்படக்கூடிய கிரக நிலை கிரக மாற்றங்களை பொறுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கன்னி ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு வெவ்வேறு சிறப்புகள் இருக்கின்றன. வைகாசி மாத பௌர்ணமி நாளில்தான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகின்றது. ஆனி பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகும். அதே போலவே ஆடி மாத பௌர்ணமி தட்சிணாயன காலத்தின் முதல் பௌர்ணமி ஆகும். இந்த ஆடி பௌர்ணமியானது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினமானது வருகிறது. அதாவது ஜூலை இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு ஒன்பது மணி முதல் ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஒரு மணி வரை இருக்கிறது. அதாவது இந்த ஆடி மாத பௌர்ணமியானது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே இருக்கின்றது. கன்னி ராசியை பொறுத்தவரை சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளதால் பொருளாதார ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இருந்து உங்களுக்கு வருமான ஆதாரங்கள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலைகளை முடிக்கும் முயற்சிகளில் நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை மிகவும் அமைதியாக இருக்கும். மேலும் சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் பயணம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் வருமானம் அதிகரிக்கும். மனதில் நினைப்பவை எல்லாம் தடையில்லாமல் நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். வங்கியில் சேமிப்பு உயரும். திருமணமாகாதவர்களுக்கு வரன் நிச்சயமாகும். இந்த மாதத்தில் உங்கள் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. குபேர யோகத்தையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். பணவரவு அதிகரிக்கும். பல வழிகளிலுமே வருமானம் உண்டாகும். உடல் நலனில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு வாய்ப்புகள் இருப்பதால் கவனம் தேவை. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்தும் எதிர்பார்த்தபடி நிறைவேறும். முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். வேலையில் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்களின் மூலம் நன்மைகள் உண்டாகும். பிறரிடம் பேசும்பொழுது தேவையற்ற வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். அரசாங்க காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிதிர்வழி சொத்தில் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். ஒரு சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டாகும்.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்து இருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தினருடன் வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற கோவில்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். பணியாளர்கள் வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கும் இடம் தெரியாமல் போகும். ஒரு சிலருக்கு உன்னதமான பலன்கள் ஏற்படும். எதிலும் வெற்றி காணலாம். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் மிகவும் ஆதரவாக இருப்பார்கள். உங்களது கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தி அடையும். வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். அரசு வேலையில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். விற்பனையும் லாபமும் அதிகமாகவே இருக்கும். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்கும். உறவினர்களிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டுகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இயங்காமல் நின்றிருந்த இயந்திரமும் இயங்கும். தடைப்பட்டு இருந்த வருமானம் வரும். நினைத்த வேலைகளை கச்சிதமாக செய்து முடிப்பீர்கள். தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் விருத்தியாகும். அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழிலாளர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய அனுமதி கிடைக்கும். வங்கி கடன் கிடைக்கும். சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். குரு பகவான் ராசியை பார்ப்பதால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் நிலையில் இருந்த சங்கடமும் விலக ஆரம்பிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். செய்து வருகின்ற தொழிலில் லாபம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடமும் விலகும். குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கான விருப்பங்கள் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பொன் பொருள் சேரும். செயல்களில் வெற்றி உண்டாகும். ராகுவால் நட்பு வட்டம் விரிவடையும். ஒரு சிலர் எதிர்பாலினரின் சூழ்ச்சி வலையில் சிக்க நேரிடலாம். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை இருபத்தி எட்டு. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை பத்தொன்பது மற்றும் இருபத்தி மூன்று, ஆகஸ்ட் பத்து மற்றும் பதினான்கு. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இதுவரையும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கும் குரு அவருடைய பார்வையால் தெய்வ அருள் உண்டாகும். விஐபிகளின் ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் மாறுதலும் ஏற்படும். செய்து வரக்கூடிய தொழிலின் காரணமாகவும் வெளியூர் வாசம் ஏற்படும். வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும்.
குலதெய்வம் இஷ்ட தெய்வ அருளால் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். சூரியனால் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை உண்டாகும். அரசு வழி முயற்சி நன்மையை வழங்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைக்கு வரும். மேலோரின் ஆதரவு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வெளிநாட்டு முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும். செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். தம்பதிகளுக்குள் இருந்த சங்கடம் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். சுக்கிரனின் சஞ்சார நிலைகளால் பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கடந்த கால சங்கடம் விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சமூகத்தில் தனி அந்தஸ்து உண்டாகும். குருவும் உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகம் உண்டாவதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அரசு அலுவலர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். பிள்ளைகள் முன்னேற்றம் அடைவார்கள். உடல்நிலை சீராகும். உற்சாகமுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனின் சஞ்சார நிலையும் சாதகமாக இருப்பதால் பல வழிகளிலுமே லாபம் உண்டாகும். தம்பதிகளுக்குள் இணக்கம் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் மறையும். சூரியன் சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைத்த செயல் நிறைவேறும். தடைப்பட்ட வருமானம் வரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கடன் தொல்லை நீங்கும். சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். புதிய தொழில் தொடங்க நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி இப்பொழுது கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விசா கிடைக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் ஐந்து, ஒன்பது மற்றும் பதினான்கு. மேலும் இந்த ஆடி மாத பௌர்ணமியானது ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் இந்த ஆடி பௌர்ணமியானது ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராடம் நட்சத்திரத்தில் ஏற்படும். உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரமாகும். ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமி வருவதால் ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்பு. இந்த ஆடி பௌர்ணமியானது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அதாவது இந்த பௌர்ணமியானது ஜூலை இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு ஒன்பது மணியிலிருந்து ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஒரு மணி வரை இருக்கிறது. இந்த ஆடி மாத பௌர்ணமியானது ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே இருக்கின்றது. மேலும் இந்த ஆடி பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை என்று வருவதால் இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய பகவானை வழிபட்டு அம்பாள் மற்றும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்யலாம். இயலாதவர்களுக்கு உதவி செய்யலாம். மேலும் இந்த ஆடி பௌர்ணமி ஜூலை இருபதாம் தேதி மாலை ஆறு மணியிலிருந்து பௌர்ணமி திதியானது தொடங்குகிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு வரை நான்கு மணி வரையுமே நீடிக்கிறது. எனவே ஆடி பௌர்ணமி அன்று அன்றைய தினம் சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரையுமே கிரிவலம் செல்லலாம். மேலும் இந்த பௌர்ணமி சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை முடிவடைகிறது. ஆடி மாதத்தில் கூழ் வார்க்கும் திருவிழா நடக்கும். விழாக்களில் உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்யலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.